வணக்கம் நண்பர்களே. டெய்லி வந்து weight loss video நிறைய பேர் பார்த்துட்டு வரீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் வந்து நானும் உங்கள் வீடியோவை பார்த்து ஃபாலோ பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன், வெயிட் லாஸ்க்கு செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கமெண்ட் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கடந்த ரெண்டு மாதத்துக்கு மேலே வந்து டெய்லி ஒரு ஒரு வீடியோ நான் என்னென்ன சாப்பிட்டேன், என்னென்ன பண்ணேன், வாக்கிங் எவ்வளோ ஸ்டெப்ஸ் போனேன், எவ்வளோ தண்ணி குடித்தேன், இன்றைக்கி என்னோடய weight என்ன, டே ஒன் என்னோடய weight என்ன அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட வீடியோ வந்து இருக்கும் இருந்துச்சு இவ்வளோ நாளும். இப்போ வந்து அதுக்கு ஒரு குட்டி பிரேக் போடலான்ட்டு இருக்கேன். நீங்கள் வந்து தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, இனிமேல் வந்து weight loss video வராதா அப்படிங்கிற மாதிரி. weight loss video வரும், ஆனால் இப்போ கொஞ்ச காலத்துக்கு வராது. எவ்வளோ நாளைக்கு அப்படின்னா கரெக்டாக ஒரு மாதத்துக்கு மட்டும் weight loss video வராது. அந்த ஒரு மாதத்துக்கு எனக்கு வேறு ஒரு ஷெட்யூல் இருக்குது. அந்த ஷெட்யூலுக்குள்ளே இருக்கும்போது என்னால் ப்ராப்பராக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணக்கு டைம் இல்லை. அந்த ஒரு ரீசன்னால் மட்டும்தான் இனி வர ஒரு ஒரு மாதம், அதாவது இந்த ஃபெப்ரவரி மாதம் முழுக்க weight loss video வராது. அதுக்கப்புறம் வந்து மார்ச் ஃபஸ்ட்டு வீக்லேருந்து இதே போல் இப்போ நம்ம வீடியோ போட்டுட்ருக்கிறேன்ல, அதே மாதிரி டெய்லி ஒரு வீடியோ கண்டிப்பாக வரும். weight loss வந்து நான் அந்த ஒரு மாதம் பிரேக் விடுறேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதே ரூலை வந்து நான் மோஸ்ட்லி எல்லா ரூலையுமே நான் ஃபாலோ பண்ணக்கு ட்ரை பண்ணுறேன். மினிமம் வந்து பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடக்கணும் அப்படிங்கிறத டார்கெட்டாக வச்சு இப்போ பண்ணிட்டு வரேன் இல்லையா, அதை வந்து மேக்ஸிமம் டெய்லி கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே தான் சாப்பிடணும். ஈவினிங் ஆறு மணிக்கு முன்னாடி டின்னரை முடிச்சிடணும். சிக்ஸ் டு சிக்ஸ் தான் சாப்பிடணும். Twelve is to twelve intermittent fasting அந்த ரேஷியோவை வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அந்த டைமிங்கே வந்து நான் எல்லா நாளையுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ண தான் போகிறேன் இந்த ஒரு மாதமும். அதுக்கப்புறம் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சேன், அதையும் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் தண்ணி மினிமம் மூணு லிட்டர் கண்டிப்பாக அதை வந்து குடிச்சே தீருவேன், குடிச்சிருவேன். வெயிட் லாஸுக்காக பண்ணக்கூடிய எல்லாத்தையுமே பண்ணிடுவேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னால் ப்ராப்பராக பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா அது என்னென்னா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து வெயிட் லாஸ்க்கு எவ்வளோ தூரத்துக்கு வாக்கிங், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறோமோ அது வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் நம்மளோட வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட ஃபுட் கண்ட்ரோல் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க இல்லையா. அந்த ஃபுட்டு வந்து நான் இவ்வளோ நாளும் அந்த ரெண்டரை மாதமும் வந்து நான் கொஞ்சம் குவான்டிட்டி வந்து கம்மியாக கம்மியாக சாப்பிட்டேன். ஏன்னா நிறையா நம்ம வந்து ஆசை தீர சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து என்னோடய பாடிக்கு நல்லா weight ஏறிடும். அதனால் நான் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி மட்டும் கம்மி பண்ணி கம்மி பண்ணி சாப்பிட்டேன். ஓரளவுக்கு ஹெல்த்தியாக தான் சாப்பிட்டேன். அது மட்டும் என்னால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியுமான்னு தெரில, அந்த ஷெடியூல்குள்ளே இருக்கிற அந்த ஒரு மாத பீரியட் மட்டும். அதனால் எனக்கு அதில் weight loss கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஒரு வேளை கிடைக்கலாம், இல்லை கிடைக்காமையும் போகலாம், இல்லை ரெண்டும் இல்லாமல் weight ஏறக்கூட நிறைய வாய்ப்பு இருக்குது.
எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. பட் அந்த ஷெட்யூலுக்குள்ளே இருக்கும்போது என்னால் அதை வந்து அப்படி தான் ஃபாலோ பண்ண முடியும். அதனால் நான் வந்து அந்த ஷெட்யூலுக்குள்ளே போகலான்ட்டு இருக்கேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்து யாராவது ஃபாலோ பண்ணி weight குறைச்சிருக்கீங்க அப்படின்னா எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் போ மென்ஷன் பண்ணுங்கள். இது வரைக்கும் அந்த மாதிரி யாரும் எனக்கு இவ்வளோ weight loss கிடச்சிருக்கு அப்படின்ட்டு யாரும் கமெண்ட் பண்ணதில்லை. நானும் weight lossக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக அதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். weight lossங்கிறது வந்து ஒரு லாங் டைம் ஜேர்னி. நமக்கு ஒரு நாள் ரெண்டு நாளில் weight குறையாது. ஏன்னா ஒரே நாளில் weight போட்டால் தானே ஒரே நாளில் குறைக்க முடியும். நமக்கு weight கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். ஸோ அந்த வெயிட்டை நம்மளால் சடனாக இமீடியட்டாக குறைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிடலாம். எனக்கு அந்த நம்பிக்கை எப்போவுமே உண்டு. உங்களுக்கும் அந்த நம்பிக்கையை, நீங்களும் அந்த நம்பிக்கையோட weight loss ஜேர்னியை கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு நிறைய பேர் ஒரு ஒரு வீடியோவுக்கு கீழேயும் வேறு வேறு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, இது எங்கே வாங்குனீங்க, என்ன ரேட்டு அப்படிங்கிற மாதிரி. நான் weight lossக்கு யூஸ் பண்ணக்கூடிய சில பொருள் பற்றி கேட்பாங்க. நான் அவங்களுக்கு அந்த கமெண்ட்லேயே அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருப்பேன். அப்போ அதே கமெண்ட் எனக்கு இன்னொரு வீடியோவில் இன்னொருத்தவங்க கேட்பாங்க. அந்த மாதிரி வந்து இருக்கும். அதை நான் திருப்பி திருப்பி ஒரு ஒருத்தருக்காக ரிப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக அதையும் நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிடலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த வாட்ச்சு இந்த வாட்சை பற்றி நான் சொல்லிடுறேன். இதுதான் டெய்லி ஆல்மோஸ்ட் வீடியோக்குள்ளே வந்துடும் இல்லையா. இது வந்து Samsung Galaxy three S three model. இது நான் ஒரு ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது எங்கே வாங்கினதுன்னு கேட்டிங்கன்னா குவைத்தில் தான். ஆனால் நாங்கள் வாங்கலை, எங்களுக்கு எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணாங்க. அதனால் எனக்கு இதோட ரேட்டு கரெக்டான ரேட்டு தெரில. இப்போ வந்து இதோட லேட்டஸ்ட் வெர்ஷன் எல்லாமே வந்துருச்சு நிறையா. நீங்கள் வாங்கினா லேட்டஸ்ட் வெர்ஷன் வாங்கலாம். இதை இதை பற்றி நான் ஒரு வீடியோ வந்து ஒரு ஷார்ட்ஸாகவே நான் போட்டிருக்கேன். அதை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. பார்க்காதவங்களுக்கு இதை வந்து ஷார்ட்டாக ஒன்று சொல்கிறேன். ஸ்மார்ட் வாட்ச் தான். ஸ்மார்ட் வாட்சில் இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும் ஆல்மோஸ்ட் இதில் இருக்குது. ஆனால் இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா சார்ஜே நிற்கிறதில்ல. இப்போ நம்ம வந்து நைட்டு நான் சார்ஜ் போட்டு படுத்து தூங்கிட்டேன்னா காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல் சார்ஜ் இருக்கும். காலையில் எடுத்து கட்டினோன்னா சாயங்காலம் நைட்டு ஒரு ஏழரை மணி எட்டு மணிக்கு நம்ம எப்போ தூங்க போகிறோமோ அகைன் அந்த வாட்சை கழட்டினோன்னா ரிமைனிங் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும். அது மீதி செவன்ட்டி பர்சன்டேஜ் சார்ஜ் வந்து காலியாக இருக்கும். ஸோ அன்றைக்கி நைட்டு நான் சார்ஜ் போட்டால் தான் அடுத்த நாள் என்னால் யூஸ் பண்ண முடியும். இன்கேஸ் நான் சில நாள் மறந்துட்டு வாட்சை கழட்ட மறந்துட்டு அப்படியே தூங்கிட்டேன் அப்படின்னா மறுநாள் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். சுவிட்ச் ஆஃப் ஆச்சுன்னா அகைன் நம்ம சார்ஜ் போட்டதுக்கு அப்புறம் தான் அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து இதில் ஒரு பெரிய ட்ராபேக் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா டெய்லி இப்போ நம்ம வெளியில் எங்கேயாவது ட்ராவலுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது இதுக்காக உட்காந்து நம்ம சார்ஜ் போட்டுகிட்டே இருக்கணும். சார்ஜரையே நம்ம கையோடு தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதை விட நல்ல ஒரு வாட்ச்சு எங்கள் அத்தா இப்போ இந்தியாவில் லேட்டஸ்ட்டாக வாங்கினாங்க அமேசான்லேருந்து, ஃபாஸ்ட் ட்ராக்.
ஒரு நாள் சார்ஜ் போட்டால் பத்து நாளைக்கு சார்ஜே போட வேண்டாம், சூப்பராக சார்ஜ் நிற்கிது. மினிமம் பத்து நாள். அந்த மாதிரிலாம் வாட்ச் நல்ல வாட்ச் கிடைக்கிது. இந்த வாட்சில் இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும் அந்த வாட்ச்லேயும் இருக்குது சேம். ஸோ அந்த மாதிரி நல்ல நல்ல வாட்செல்லாம் இருக்குது. நமக்கு இந்த மாதிரி பிராண்டட் தான் வேணும் அப்படிங்கும்போது இதில் இந்த ஒரு விஷயம் இருக்குது, சார்ஜ் வந்து அவ்வளோவா நிற்கிறதில்ல. அவ்வளோதான் இந்த வாட்சை பற்றி சொல்லி முடிச்சிட்டேன். அடுத்து வந்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த weighing scale. இது வந்து ஐகான் பிராண்டு. நான் வந்து ஃப்ரண்ட் கேமரா வச்சு எடுக்கிறனால உங்களுக்கு உல்ட்டாவாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த weighing scale தான் வந்து நான் இப்போ weight செக் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறது. இதுவுமே வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த இருக்குல்ல, இதில் தான் வந்து நான் டெய்லி weight செக் பண்ணுவேன். டிஜிட்டல் weighing scale என்கிட்ட கிடையாது இதுக்கு முன்னாடி. அதனால் எனக்கு இது வாங்கணும் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த பிராண்டு தான்ட்டு இல்லை, எனக்கு பிராண்டில் அவ்வளோவா நம்பிக்கையும் கிடையாது. ஏதோ ஒன்று நமக்கு வந்து தேவையானது இருக்குதா அவ்வளோதான், அப்படி தான் நான் பார்ப்பேன் எப்போவுமே. இந்த பிராண்டு தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுலேயுமே நான் பிராண்டு பார்த்து சூஸ் பண்ணுற ஆள் கிடையாது. இது வந்து நான் செப்டம்பர் மாதம் லாஸ்ட் இயர் ஊருக்கு போயிட்டு செப்டம்பர் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் ஊர்லேருந்து இந்தியாவிலேருந்து வந்தோம். அப்போ லூலுக்கு போயிருந்தோம், சும்மா ஷாப்பிங், காய்கறி பழங்கள் வாங்குறதுக்காக தான் போனோம். அந்த டைமில் ஒரு ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு. லூலுவில் வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், அப்பப்போ half K D, one K D, two K D அந்த மாதிரி ஒரு பெரிய கும்பலாக வச்சு ஆஃபர் கொடுப்பாங்க. ஒரு நிமிஷம். அந்த ஆஃபரில் இது வந்து பார்க்கும்போது இந்த weighing scale எனக்கு கிடச்சிது. ரெண்டு கேடிக்கு வாங்கினேன். இந்தியா ரூபாய்க்கு வந்து பார்க்கும்போது ஒரு ஐநூறுரூவா பக்கம் வரும். ஓகே மாதிரி இருந்தது. வாங்கும்போது அத்தான் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு கேடிக்கு இது வாங்குற, எவ்வளோ நாளைக்கு வரும்னு தெரியாது, ரெண்டு கேடி வேஸ்ட்டாக போனாலும் போகும், வேண்டாம் வீட்டில் இருக்கிறதே இருக்கட்டும். வீட்டில் எனக்கு இருக்குது, ஆனால் டிஜிட்டல் ஸ்கேல் கிடையாது. அப்போது ரொம்ப நாள் ஆசைப்பட்டதுனால எவ்வளோ நாள் வந்தாலும் பரவாயில்ல, வர வரைக்கும் வரட்டும், எனக்கு இது வேணும் அப்படின்னு சரின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து ஒரு டைம் தான் இது வரைக்கும் நான் பேட்ரி போட்டிருக்கேன். இப்போ ஒரு அஞ்சு மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் பேட்ரி சேஞ்ச் பண்ணவே இல்லை. நல்லாவே இருக்குது, ஓரளவுக்கு நல்லா அக்யூரேட்டாகவே வெயிட்டை வந்து நமக்கு கால்குலேட் பண்ணி காமிக்குது. அது ரெண்டாவது முடிஞ்சுதா. அடுத்தது வந்து நிறைய பேர் கேட்டது இந்த ஃப்ளாஸ்க்கு. இது வந்து அழிஞ்சிருச்சு, பார்த்தா உங்களுக்கு தெரியும், மில்டன் பிராண்டோடது. இந்த பாட்டில் வந்து நான் வாங்கி ஏழு வருஷம் ஆகுது. என்னோடய ஃபஸ்ட்டு பேபி டெலிவரி அப்போ நான் இந்தியாவுக்கு போயிருந்தப்போ இது வாங்கியிருந்தேன். இந்தியாவில் வாங்கினது தான். இது வந்து இந்த பிராண்ட் வந்து மேட் இன் இந்தியாவும் கிடைக்கிது, இங்கே கிடைக்கிது, மேட் இன் இந்தியாவும் கிடைக்கிது, மேட் இன் சைனாவும் கிடைக்கிது. பட் நான் இங்கே வாங்கலை.
இந்தியாவில் வாங்கினேன். ஏழு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க இது நல்லா இல்லை அப்படின்னு. ஆனால் நான் வந்து எனக்கு வாங்கின பாட்டில் வந்து நல்லா கிடச்சிது எனக்கு. ஏழு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா இருக்குது, நல்லா சூடு நிற்கிது. எப்போவுமே நான் இதை யூஸ் பண்ணுவேன். நான் எப்போவுமே வார்ம் வாட்டர் குடிப்பேன்னு சொல்லுவேன் இல்லையா. இங்கே வந்து ஃபுல்லுமே சென்ட்ரலைஸ்டு ஏசி போட்டிருக்கிறனால நம்ம நார்மல் பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சோன்னா கொஞ்ச நேரத்தில் சில்லுன்னு ஆகிடும். நமக்கு இங்கே ஏற்கனவே வேர்க்காது, தண்ணி தாகமே எடுக்காது ஏசிக்குள்ளே இருக்கிறதுனால. அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் வெது வெதுப்பாக கை பொறுக்கிற சூடு இருக்கிற மாதிரி தான் தண்ணி குடிப்பேன். ஸோ அந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு குடிப்போமோ அந்த அளவுக்கு சூடு தண்ணி வச்சுட்டு இதில் ஊற்றி வச்சுருவேன். ஸோ நம்ம எப்படி வைக்கிறோமோ அப்படியே இருக்கும் அந்த தண்ணி முடிகிற வரைக்குமே. முடிஞ்ச பிறகு அடுத்து ஊற்றி வச்சுருவேன். இது கரெக்டாக ஒரு லிட்டர் பாட்டிலு. இப்போ எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இந்த பாட்டில் தான். ஸ்கூலுக்குமே நான் அந்த vaccum bottle தான் கொடுத்து விடுவேன். ஏன்னா அந்த தண்ணி சில்லுன்னு ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. முந்நூற்றி ஐம்பது எம்எல்லேருந்து எல்லாமே கிடைக்கிது. அரை லிட்ரு, முந்நூற்றம்பது எம்எல், அப்புறம் முக்கால் லிட்ரு, ஒரு லிட்ரு, ஒன்றரை லிட்டர் கூட கிடைக்கிது. ரொம்ப நல்லா இருக்குது, தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னா இந்த plate. இந்த plate எங்கே வாங்குனீங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க ஒரு சில ஃப்ரெண்ட்ஸு. இந்த plate வந்து இதுவுமே லூலுவில் தான் வாங்கினேன். குவைத்தில் இருக்கக்கூடிய லூலு. இங்கே ரொம்ப நாளாகவே இப்போவும் இருக்குது இந்த plate வந்து லூலுவில் இப்போயும் இருக்குது. கொஞ்சம் விலை அதிகம். என்ன பிராண்ட் அப்படின்னா ஜீப்ரா பிராண்டு, தெரியுதா? Zebra brand. இந்த பிராண்டில் வந்து நம்ம வாங்கக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள், பிளேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம சாஸ் பேனு, சமைக்கிற பாத்திரம் எது வாங்கினாலுமே சரி, செம்ம குவாலிட்டியாக இருக்கும். இந்த plate வாங்குறதுக்கு முன்னாடி நான் வந்து சமைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு பாத்திரம் வாங்கியிருந்தேன். அதோட குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால இந்த பிளேட்டும் வாங்கிக்கலாம், லைஃப் லாங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் விலையை பார்த்துட்டு பார்த்துட்டு நானே வச்சுட்டு வந்துடுவேன், இவ்வளோ விலைக்கு ஒரு பிளேட்டை வாங்கணுமா அப்படின்னு. எனக்கு இந்த குழி குழியாக இருக்குல்ல செப்பரேட் பண்ணி இதில் வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கும், அதுக்காக நான் கேட்டுகிட்டு இருந்தேன். அப்படியே விலையை பார்த்து பார்த்து ரெண்டு மூணு வருஷமாக அதை நான் வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ வந்து எனக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று, இன்னொரு பாப்பா, மூணு plate நாங்கள் வாங்கிட்டோம். எங்கள் அத்தா மட்டும் எனக்கு அப்போல்லாம் வேண்டாம், எந்த பிளேட்டில் கொடுத்தாலும் நான் சாப்பிட்டுக்குவேன், எனக்கு வேண்டான்ட்டாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் இந்த plate கிடையாது, எங்கள் மூணு பேருக்கும் இந்த plate இருக்குது. அவ்வளோதான் நம்மளோட product review பற்றி சொல்லியாச்சு. இந்த நாளை பற்றி தான் மக்கள் என்கிட்ட கேட்ட விஷயம். ஏன்னா வேறு எதுவும் நான் பெருசாக அதில் காமிச்சிருக்க மாட்டேன் இல்லையா. அவ்வளோதான். என்ன பேசுறேன்னே தெரில, இப்படி பேசி நான் வீடியோ போட்டதும் இல்லை. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைமாக ஒரு கண்டென்ட் மாதிரி ஃபேஸ் காமிச்சு நானே பேசி போட்டிருக்கேன். ஏதாவது தப்பாக பேசியிருக்கிறேன்னா, உளறியிருக்கிறேன்னா, இல்லை அதிகமாக பேசியிருக்கிறேமா அப்படின்லாம் எனக்கு தெரியல. இந்த வீடியோவோட இதோட முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி மார்ச் ஃபஸ்ட் வீக்லேருந்து நம்மளோட weight loss video தொடர்ந்து வரும். அது வரைக்கும் பார்க்கலாம். நான் வந்து weight எல்லாமே டெய்லி செக் பண்ணி கேலண்டரில் நோட் பண்ணுறது, நோட்டில் நோட் பண்ணுறது எல்லாமே நான் ப்ராப்பராக பண்ணுவேன். நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் இந்த மாதத்தில் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக மார்ச் ஃபஸ்ட்டு வீக்கில் போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன். என்னோடய weight கூடியிருக்கா, குறைஞ்சிருக்கா, இல்லை சேம் வெயிட்டில் இருக்கிறேனா அப்படின்ட்டு. ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக அதை ஷெட்யூல் பண்ணியிருக்கேன். அந்த நல்ல விஷயம் சக்ஸஸ் ஆகணும்னு நினை நினைக்கிறேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு அது சக்ஸஸ் ஆகும்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்ககிட்ட மார்ச் ஃபஸ்ட்டு வீக்கில் வர வீடியோவில் உங்கள் கூட கண்டிப்பாக நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் நான் ஷேர் பண்ணுவேன். பார்க்கலாம், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் எளிமை சேனலுடன். நன்றி, வணக்கம்.